Thiraiputhagam சார்பாக அனைவருக்கும் உங்கள் மிஸ்டர் ஆர்வக்கோளாரின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு இங்கிலாந்துக்கு போயிருக்கிற நம்ம இந்திய டெஸ்ட் cricket அணியோட நிலைமையை நினச்சா உங்களுக்கெல்லாம் என்ன தோணுது? நம்ம இந்திய அணியில் யாரெல்லாம் இருந்தால் நல்லா இருக்கும்னு தோணுது? எனக்கு நம்ம கோலியும் ரோஹித்தையும் மறுபடியும் ஒரு தடவை பார்க்கணும்னு ஆசையாக இருக்குதுங்க. உங்களுக்கும் இந்த ரோகோ கூட்டணியை பார்க்க ஆசையாக இருக்கா? அதுக்கு வாய்ப்பு இருக்கிறதாங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சர்வதேச cricket இல் ஓய்வு அறிவித்து மறுபடியும் திரும்ப வந்த கதை நிறைய இருக்குது. அப்படி முக்கியமாக ஓய்வு அறிவிச்சிட்டு மறுபடியும் திரும்ப வந்த லெஜண்ட்ஸை பற்றி பார்க்கலாம் வாங்க. பாகிஸ்தானின் இம்ரான்கான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் உலகக்கோப்பைக்கு பிறகு ஓய்வு அறிவித்தார். ஆனால் ஜனாதிபதியின் வேண்டுகோளின் பேரில் திரும்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு உலகக்கோப்பையில் பாகிஸ்தானுக்கு தலைமை தாங்கினார். பின்னாடி அவர் பாகிஸ்தானின் ஜனாதிபதியாகவே ஆனது வேற கதை. அப்புறம் பாகிஸ்தானின் ஜாவேத் மியாண்டட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் ஓய்வு பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு உலகக்கோப்பைக்காக மீண்டும் அணிக்கே திரும்பினார். மேற்கிந்திய தீவுகளைச் சேர்ந்த கால் ஹோப்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது உலகக்கோப்பைக்கு சற்று முன்பு ஓய்வு பெற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு மறுபடியும் வந்தவரை அவரை கேப்டனாகவே நியமிச்சிட்டாங்க. இங்கிலாந்தோட கெவின் பீட்டர்சன் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒரு நாள் cricket இல் ஓய்வு அறிவித்தார். ஆனால் மறுபடியும் திரும்பி வந்தவர் ஒரு நாள் டி டுவெண்ட்டி ரெண்டு போட்டிலையும் கலக்கினார். ஜிம்பாப்வே சேர்ந்த பிரெண்டன் டெய்லர் கவுண்டி cricket இல் விளையாட போகிறேன்ட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு போனவர் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பதினேழில் ஜிம்பாப்வேக்கு திரும்பினவர் டெஸ்ட்டு, டி டுவெண்ட்டி, ஒன் டேன்னு மூணு வகையான போட்டிலையும் பிரதிநிதித்துவப்படுத்த சொந்த அணிக்கே திரும்பினார். பாகிஸ்தானின் முகமது அமீர் ரெண்டாயிரத்தி இருபதில் இருபத்தெட்டு வயசில் ஓய்வு அறிவித்தார். ஆனால் நாலு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மீண்டும் அணிக்கு திரும்பினார். இங்கிலாந்தின் மொயின் அலி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் டெஸ்ட் cricket லேருந்து ஓய்வு அறிவித்தார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆஷஸ் தொடரில் விளையாட மறுபடியும் அணிக்கு திரும்பி வந்தார். வங்கதேசத்தோட தமிம் இக்பால் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஓய்வு அறிவித்தார். அப்புறம் அவங்க பிரதமர் கேட்டுக்கிட்டதுனால ஒரு நாளில் மட்டும் திரும்ப ஆட வந்தார். இந்தியாவோட ஜவஹர் ஸ்ரீநாத் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் டெஸ்ட்லேருந்து ஓய்வு பெற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி மூணு உலகக்கோப்பைக்காக நம்ம கங்குலி கேட்டுக்கிட்டதால் திரும்ப வந்தார். அதே மாதிரி இமாத் வாசிம் பாகிஸ்தானை சேர்ந்த இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் சர்வதேச cricket லேருந்து ஓய்வு பெற்றார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட டி டுவெண்ட்டி கோப்பைக்கு ஓய்வுலேருந்து மறுக்க விளையாட வந்தார். இந்த வீடியோவோட கதாநாயகனை இப்போ தான் பார்க்க போகிறோம். அவர் தான் பாகிஸ்தானோட ஷாகித் அஃப்ரிடி. இவர் ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினேழுன்னு பல தடவை ஓய்வு அறிவித்து மறுபடியும் மறுபடியும் அணிக்கு திரும்பி இருக்கார். தான் சொந்த ஊருக்கு போக வேண்டியது எல்லாத்தையும் கூட ஓய்வுன்னு அறிவிச்சிட்டு மறுபடியும் திரும்ப வந்து சேர்ந்துக்குவார் போல் இவர். இந்த நிகழ்வுகள்லாம் பார்க்கும்போது cricket இலேருந்து ஓய்வுங்கிறது உறுதியான முடிவாக எப்பவும் இருந்ததே இல்லை. அதனால தான் சொல்கிறேன், கோலியும் ரோஹித்தும் மறுபடியும் நம்ம இந்திய அணிக்கு திரும்ப நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இதை அவங்க விரும்புவாங்களா, திரும்ப வருவாங்களான்னு தான் தெரியல. சரி நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், அவங்க ரெண்டு பேரும் திரும்ப வந்தாங்கன்னா யார் கேப்டனாக இருப்பாங்க? யார் கேப்டனாக வருவாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க பேரை கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன். சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம சொன்ன தகவல்கள் எல்லாம் புதுசாக இருந்துச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நண்பர்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன மாதிரி வீடியோ பண்ணலாம்ங்கிறத நீங்கள் நினைக்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் பதிலுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். இயற்கை அமைக்கும் பாடத்தை அறிந்தும் புரிந்தும் வாழ்வை வளமாக்குவோம். நன்றி.